நீங்கள் மருத்துவராக இருந்திருக்கிறீர்கள். இன்றும் எல்லோருக்கும் உங்களுடைய சீடர்களுக்கும் மக்களுக்கும் மருந்து கொடுத்து வருகிறீர்கள். இது உங்களுக்கு எது மிகவும் சரியென்று தோன்றுகிறது? அலோபதியா, ஹோமியோபதியா, நேச்சுரோபதியா என்று அடுக்கிக் கொண்டே போனாராம். சுவாமி சிவானந்தர் பட்டென்று அதை கட் பண்ணி நாமோபதி என்று சொன்னாராம். அதாவது நாமா தெரப்பி. நாமத்தை சொல்வதால் மட்டுமே எத்தனையோ விஷயங்களை நாம் உள்ளே சரி செய்து விடலாம். நாமம் என்பது நாமியனுடைய பூரண இறை சக்தி. அது நமக்கு உள்ளே புகுந்து எல்லாவற்றையும் சரி செய்யும் ஆற்றல் மிக்கது. அது மட்டுமல்ல.